வடிவேல் கூட அஜித் நடிக்க மறுத்த உண்மையான காரணம் இதுதானா? பல ஆண்டுகள் மறைச்சு வச்சிருந்த ரகசியத்தை ஃபைனலா போட்டு உடைச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்திலலாம் தமிழ் சினிமால வடிவேல் பீக்ல இருந்தாரு. அதே மாதிரி நடிகர் அஜித் குமாரும் நல்லாவே வளர்ந்து வந்துட்டு இருந்தாரு. பட் இவங்க ரெண்டு பேருக்குள்ள காம்போ எப்பவுமே தமிழ் சினிமால மிஸ் ஆயிட்டே இருந்துச்சு. ஏன் அஜித்தும் வடிவேலும் ஒன்னா சேர்ந்து நடிக்கவே மாட்றாங்கன்னு நிறைய பேருக்கு ஒரே குழப்பம். தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகர்கள்ல அஜித் இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அஜித்தை பொறுத்த வரைக்கும் இந்த சினிமால எந்த ஒரு பின்புலமும் இல்லாம அவரோட கடுமையான முயற்சியாலையும் உழைப்பாலையும் உயர்ந்து இன்னைக்கு உச்சக்கட்ட நட்சத்திரமா அவர் இருக்காரு. இதே மாதிரி தான் கவுண்டமணி செந்திலுக்கு அப்புறமா காமெடியில கலக்கி தனக்குன்னு ஒரு தனி இடத்த, அதுவும் இன்னொருத்தரால ரீஃபிலே பண்ண முடியாத அளவுக்கு வைகை புயல் வடிவேல் அப்படின்னு தனக்கான ஒரு இடத்த தமிழ் சினிமால வச்சிருக்காரு. இந்த நிலைமையில நடிகர் வடிவேலுக்கும் அஜித்துக்கும் இடையில உண்மையிலே என்னதான் மோதல் இருக்கு, ரெண்டு பேரும் ஏன் சேர்ந்து படமே நடிக்க மாட்டாங்க அப்படின்றது தான் தமிழ் ரசிகர்களோட கேள்வி. வடிவேலும் அஜித்தும் சேர்ந்து நடிச்ச கடைசி படம் ராஜா. இந்த படம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல வெளிவந்துச்சு. இந்த படத்துல வடிவேலுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர் என்ன அப்படின்னா, அஜித்துக்கு தாய்மாமனா நடிக்கக்கூடிய ஒரு ரோல். ஒரு தாய்மாமன் எப்படி மருமகன் கிட்ட பேசுவாரோ அதே போல வாடா போடா அப்படின்னு உரிமையில அஜித் கிட்ட பேசி கலாய்க்கக்கூடிய ஒரு வேடத்தை வடிவேல் பண்ணாரு. ஆனா அந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் அஜித்துக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை வடிவேல் கொடுக்கலையா. அதே மாதிரி உரிமையிலேயே கூப்பிடுவாராம். ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் அஜித்தை வாடா போடா அப்படின்னு கூப்பிடுறது அஜித்தால ஏத்துக்கவே முடியல. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி பேசுறது கண்டினியூஸா போய்கிட்டே இருந்ததுனால அது எனக்கு பிடிக்கல அப்படின்னு அஜித் ஓப்பனாவே ஃபேஸ்ல ரியாக்ஷன் காமிப்பாராம். இருந்தாலும் அது எதையுமே புரிஞ்சுக்காம வடிவேல் கண்டினியூஸாவே அவரை வாடா போடான்னு மட்டும்தான் கூப்பிட்டுட்டு இருந்தாராம். ஒரு கட்டத்துக்கு மேல அஜித்துக்கு நல்ல கோவம் ஆயிடுச்சு. அதனால வடிவேல் இப்படி என்ன பேசுறது எனக்கு சுத்தமா பிடிக்கல, இதை நீங்க சரி பண்ண போறீங்களா இல்லையா அப்படின்னு டைரக்டர் எழில் கிட்ட ஓப்பனாவே சொல்லிட்டாராம். ஏன்னா எழில் தான் ராஜா படத்தோட டைரக்டர். அவர்கிட்ட அவ்வளவு சொல்லியும் எழிலும் போய் சொல்லியும் வடிவேல் அதை கொஞ்சம் கூட கண்டுக்காம தொடர்ந்து அஜித்தை வாடா போடா அப்படின்னு தான் தொடர்ந்து கூப்பிட்டுட்டு இருந்திருக்காரு. ஆனா ஒரு கட்டத்துல இந்த படமும் முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறமா அடுத்தடுத்த படங்கள்ல இந்த காமெடி கேரக்டரை யார் பண்ண போறா அப்படின்னு அஜித் கேட்டா எல்லா டைரக்டரும் சொல்லக்கூடிய பதில் vadivelu. உடனே அஜித் என்ன சொல்லுவார்னா, வடிவேலா ஐயோ வேணாம்ப்பா, வடிவேல்னா நான் இந்த படத்துல நடிக்கல அப்படின்னு ஓப்பனாவே சொல்லிடுவாராம். அது மட்டும் இல்ல, நிறைய படத்துல அஜித் கூட வடிவேல் தான் நடிக்க வேண்டியதா இருந்துச்சு. பட் நிறைய படத்துல வடிவேலோட வாய்ப்பை தட்டி பறிச்சதும் இந்த அஜித் தான். எனக்கு என்னவோ இந்த இடத்துல அஜித் மேல தப்பு இல்லைன்னு தான் தோணுது. ரெண்டு பேருமே வெவ்வேறு நடிகர்கள். ஒருத்தங்களுக்கான மரியாதையை இன்னொருத்தங்க கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும். அதுவும் ஓப்பனா ஃபேஸ்ல ரியாக்ஷன் காமிச்சும் வேணும்னே வாடா போடா அப்படின்னு கூப்பிட்டது வடிவேலோட தப்பு தான். ஒரு படம் நல்லபடியா நடிச்சு முடிக்கணும் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய எல்லா ஆக்டர்ஸுமே ஒன்னா இருக்கணும். ஆக்டர்ஸ்குள்ளேயே சண்டை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த படம் ஒழுங்கா வராது. இதனாலேயே அஜித் வடிவேல வேண்டான்னு சொல்லியிருக்கலாம்.